இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், லைக் கொடுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்ல எத்தனையோ திரைப்படங்கள் நம்முடைய பண்பாடு கலாச்சாரங்களை மேல் நோக்கி கொண்டு போகிற அளவுக்கு தாய்மார்களும் குடும்பத்தோடு அனைவரும் படம் பார்க்கக்கூடிய அற்புதமான படங்கள்லாம் வந்திருக்கு. சிங்கக்குட்டின்னு ஒரு படம், கடைக்குட்டி சிங்கம், அற்புதமா கிராம சூழ்நிலையை மக்களுக்கு எடுத்துக்காட்டி குடும்ப பாசத்தை உணர்த்திய படம். ஏன் இதே VETRIMARAN கூட ஆடுகளம், விசாரணைன்னு ரெண்டு படத்தை மிக உயர்ந்த நிலையில எடுத்தார். ஆனா அப்படிப்பட்ட வெற்றிமாறனுக்கு எப்படி இந்த சின்ன புத்தி வந்ததுன்னே தெரியல. வட சென்னையில வாழற மக்கள் இன்னைக்கு மிக உயர்ந்த நிலையில தர்ம சிந்தனையோடு தேசபக்தியோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. தலைவர் காமராஜருக்கு அப்புறம் வட சென்னையில நிறைய பள்ளிகள் கல்லூரிகள் உருவாயிடுச்சு. எல்லோரும் படித்தவர்கள், உயர்ந்த பண்பாடு உடையவர்கள், வள்ளலார் வாழ்ந்த பூமி இந்த வட சென்னை. ஆக அப்படிப்பட்ட மக்களை என்னைக்கோ 70 வருஷத்துக்கு முன்னால அங்க பேசியிருக்கலாம். படிக்காதவர்கள் ரவுடிசம் இருந்த சமயத்துல ஏதோ அந்த தரக்குறைய வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கலாம். ஆனா அதை இன்று நாகரிகம் வளர்ந்து படிப்பறிவு மிகுதியாகி நல்ல சொற்களை சொல்லுகிற VADACHENNAI மக்களை இழிவுபடுத்துகிற அளவுக்கு அந்த VADACHENNAI என்ற படத்தை மிக கேவலமாக, தரக்குறைவாக, நல்லவர்கள் மட்டுமல்ல மனிதர்கள் பேச அஞ்சுகிற தயங்குகிற வார்த்தைகள், பெண் உறுப்பை பற்றி ஆண் உறுப்பை பற்றி என்பதையெல்லாம் மிக கேவலமான வார்த்தைகள் அதில் பயன்படுத்தி VETRIMARAN படம் எடுத்திருக்காரு. Dhanush என்ற அந்த கதாநாயகன் அந்த வசனங்களை பேசியிருக்காரு. ஹீரோயினை நடித்தவள் தன் உறுப்பை மறைகுறியை பற்றியே வெளிப்படையா பேசுற வார்த்தைகள்லாம் காதலை ஈயத்த காய்ச்சி ஊத்துற மாதிரி எங்களால கேட்க. நான் பிறந்தது கலைப்புலி தானு, சிவசக்தி பாண்டியன், ஐசரி வேலன் மகன் ஐசரி கணேஷ், நாங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு 60 படத்துக்கு மேல மொத்தமா எடுத்திருக்கோம். தானுவே 30 படம் எடுத்திருக்கோம். 60 எங்க படத்துல ஒரு தரைக்குறைவா இருக்க மாட்டோம். இப்ப திருநெல்வேலியிலும் சில பாஷைகள் இருக்கும், மதுரையில் சில கெட்ட வார்த்தை பேசுவாங்க, கோயம்புத்தூர் அங்கங்க சில பாஷைகள் இருக்கும். எங்கோ ஒரு 2% பேர் பேசுறாங்கன்ற வார்த்தையை ஒரு படம் எடுத்து ஒரு 100% மக்கள் கேட்கிற அளவுக்கும் அவங்க ஓ இந்த VADACHENNAI இவ்வளவு கேவலமா, இவ்வளவு கெட்ட வார்த்தை பேசுற ஊரான்னு இன்னைக்கு எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் வெற்றிமாறனுக்கு எப்படி வந்தது? அந்த துணிச்சல் அவருக்கு எப்படி வந்தது? இன்றைக்கு எங்களுடைய தர்மவான்களும் படித்தவர்களும் பள்ளிகளை நடத்துகிற பெரியவர்கள் இருக்கிறார்கள், அவங்கள பத்தி சொல்ல தெரியல. கீழ்த்தரமான இதை ஜெயிலில் இருக்க ரவுடி கதையை பேசி அது சொல்லலாம், எவ்வளவு வேணா பேசலாம். இந்த தவறான வார்த்தைகளை நீ ஏன் பயன்படுத்தினாய்? அதற்காக என்னுடைய கண்டனத்தை வெற்றிமாறனுக்கும் அந்த வசனத்தை பேசிய Dhanush க்கும் என்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை விட இதை அனுமதித்த தணிக்கை அதிகாரி அவர்கள், திரைப்பட தணிக்கை அதிகாரி அவர்கள் இதை எப்படி விட்டாங்கன்னு நானும் சிவசக்தி பாண்டியனும் சனிக்கிழமை போனோம், அன்னைக்கு லீவு, திங்கக்கிழமை போனோம். அன்னைக்கு இருந்தாங்க. என்னம்மா நீங்க ஒரு பெண், இவ்வளோ தரக்குறை வார்த்தைகளை உங்க கேட்கறதுக்கு அசிங்கமா இருந்திருக்குமே, நீங்க எப்படிம்மா அதை அலோவ் பண்ணீங்கன்னு கேட்டா, இல்ல சார் 200 வார்த்தைகளுக்கு மேல இதே கெட்ட வார்த்தை இருக்கிறது அப்படின்னு அந்த அம்மா சொல்லி காட்டுறாங்க. இந்த வார்த்தை நானும் சொல்ல கூச்சப்படுகிற வார்த்தையை அந்த அம்மா அப்படியே சொல்ல எல்லா வார்த்தையும் சொன்னாங்க. இதை மட்டும்தான் சார் நான் விட்டேன், மற்றதெல்லாம் அவங்க ரெக்வஸ்ட் பண்ணி 200 வார்த்தை எடுத்துட்டேன், அதனால ஏன் கொடுத்தேன்னா, ஏன் கொடுத்தா வீட்டில் பெட்ரூம்ல கணவனும் மனைவியும் ரகசியமா பண்றதை நடுத்தூர்ல பண்ணலாமா? எல்லாரும் அதுக்குன்னு ஒரு வரைமுறை இல்லையா என்று கேட்டப்போ அவங்க வருத்தம் தெரிவித்து வெற்றிமாறனை கூப்பிட்டு நான் ஒரு கடிதம் வாங்கி நான் இந்த மாதிரி கெட்ட வார்த்தையெல்லாம் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன், அதுக்கு 33ன்னு ஏதோ ஒரு ஜீவோ இருக்கு, அதன் சார்பில் பண்றேன்னு நேற்றும் அந்த அம்மா ஃபோன் பண்ணாங்க. நான் எடுத்துறேன் சார், ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டாம் என்றார்கள். இப்பொழுது 10 நிமிஷம் முன்னால் பேசணும். VETRIMARAN சிடி கொண்டு வராது, அந்த டிவிடியை கொண்டு வராது, நான் இன்னைக்கே அதை நீக்கி எல்லா தியேட்டர்லையும் அந்த வார்த்தைகள் இல்லாமல் இன்னைக்கு பண்ணிடுறேன், அதனால நீங்க தயவு செய்து இதை விட்டு விடவும் போராட்டம் நடத்த வேண்டாம்னு சொன்னாங்க. நான் என்ன கேட்கிறேன், எங்கேயோ ஒரு சிறு மூலையில ஒரு கெட்டது நடக்குன்னா அதை மறைக்கணும், அதை படம் போட்டு காட்டி உலகமெல்லாம் சொல்லக்கூடாது. ஆனா ஒரு நல்லது நடந்தா அதை எடுத்து உலகமெல்லாம் சொல்லலாம். அதுதான் அறிவாளி. வெற்றிமாறனை நான் அறிவாளி என்று நினைத்தேன், ஆனால் அவரும் சாக்கடையில மேய்கிறவர் என்பதை இப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். ஆனால் முந்தா நாள் அவரும் ஒரு வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டு ஒரு கடிதத்தை அறிக்கையாக ஏதோ வீடியோ கூட அனுப்பினார்னு கேள்விப்பட்டேன். ஆகவே இன்றைக்கு சென்சார் போர்டு அந்த அம்மையாரின் வேண்டுகோளை ஏற்று இந்த ஆர்ப்பாட்டம் இன்னைக்கே நீக்கணும். இன்னைக்கு நீக்கி நாளைக்கு இப்ப தியேட்டர்ல அந்த கெட்ட வார்த்தைகள், கேவலமான வார்த்தைகள் வரக்கூடாது. அப்படி இல்லாம இருந்தா இந்த ஆர்ப்பாட்டத்தை நான் 29ஆம் தேதி வாபஸ் பெற்றுக் கொள்கிறேன் என்பதை தெரிவித்து, இதன் மூலம் நான் 5 கோரிக்கைகளை திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் அந்த இயக்குநர்களுக்கும் கதாநாயகன் மற்ற பாத்திரங்கள் நடிப்பவர்களுக்கும் ஒரு வேண்டுகோளாக 5 கோரிக்கைகளை வைக்கிறேன். 1, தணிக்கை அதிகாரி அவர்கள் படம் இடம்பெற்றுள்ள ஆபாசமான அநாகரிகமான வசனங்களை இன்றே நீக்க வேண்டும். அப்படியானால் அந்த ஆர்ப்பாட்டத்தை நான் வாபஸ் வாங்கிக் கொள்வேன். படத்தில் இயக்குனர் கதாநாயகன் தனுஷும் மக்களிடம் இப்படி கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தியமைக்காக மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். மூன்றாவதாக, இனி யாரும் தமிழ் படம் எடுக்கிற தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிக்கிற கதாநாயகன் இல்ல மற்ற பாத்திரக்காரர்கள் தமிழ் பண்பாடு சிதைவும் கலாச்சாரத்தை கெடுக்கிற, பெண்களை அவமானப்படுத்துகிற எந்த காட்சியும் தமிழ் திரைப்படங்களில் வரக்கூடாது. அப்படி வந்தால் நான் மிகப்பெரிய தமிழ் திரைப்பட பாதுகாப்பு கழகத்தின் சார்பில் போராட்டம் நடத்துவேன். நான் திருட்டு வீசியை எதிர்த்து போராடி பர்மா பசார்ல அரெஸ்ட் ஆகி 5 நாள்ல ஜெயிலில் இருந்தவன். சினிமா நல்லா இருக்கணும்னு போராடுவேன். சினிமாவை யார் கெடுத்தாலும் அவனை எதிர்த்து போராடுவேன். இனி வர திரைப்படங்களில் எதில் எடுத்தாலும் குடிக்கிறது. கல்லூரி மாணவர்கள் ஏதாவது காதல் தோல்வினா உடனே பிராந்தி கடைக்கு போயிடும். முன்னெல்லாம் லைப்ரரிக்கு போவோம், இல்லை பிளே கிரவுண்டுக்கு போவோம். இப்போ என்னென்ன இந்த டைரக்டருங்க பண்ற வேலை பிராந்தி கடையில் போய் மச்சி, அப்புறம் கேர்ள்ஸ் படிக்கிற பொண்ணுங்களை இந்த சந்தானன்றவன் எல்லா படத்திலையும் குடிக்கிற பொண்ணுங்களை கொண்டு போய் குடிக்கிறது. இப்படிப்பட்ட கேவலங்களை திரைப்படங்களிலே இனி நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். மாணவர்களோ பெண்களோ படங்களை குடிக்கிற காட்சிகளை எந்த இயக்குனரும் எடுக்கக்கூடாது, எந்த நடிகர்களும் நடிக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவர்களை எதிர்த்து போராட்டம் நடத்துவேன். இந்த தயாரிப்பாளர்கள் தயவு செய்து தமிழ் பண்பாட்டையும் தமிழ் மண்ணின் சிறப்புகளையும் சொல்ல இந்த சிங்கக்குட்டி கடைக்குட்டி சிங்கம் என்கிற படம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அதே போல குற்றம் 23, 8 தோட்டாக்கள், சின்ன சின்ன படம், மிகப்பெரிய வெற்றி. மக்கள் நல்ல படங்களை பார்க்கிறார்கள். ஆகவே இவர்களும் இயக்குநர்களும் நல்ல படங்களை எடுத்து தமிழ் பாரதிராஜா சொல்லுவார், தமிழ் பண்பாடு தன்பொழுள். அவர் கூட இருக்கிற சிஷியன் தான் VETRIMARAN.
பாலு மகேந்திராவுடைய சிஷ்யன் பாலு மகேந்திரா தயாரித்த அல்ல இயக்கிய எந்த படத்திலும் வல்கர் இருக்காது, ஆபாசம் இருக்காது. ஆனால் அவர்கிட்ட பயிற்சி பெற்ற VETRIMARAN இப்படி ஒரு கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி படம் எடுத்திருக்கிறார். அவருக்கும் கண்டனத்தை தெரிவித்து, இந்த மாதிரி தமிழ் பண்பாடு, கலாச்சாரம் சீர்குலைவுகள் தமிழ் திரைப்படங்களில் எந்த படத்தில் வந்தாலும் அதை எதிர்த்து போராடுவோம், திரையரங்கின் முன்னால் மறியல் செய்வோம் என்பதை சொல்லி தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், கதாசிரியர்கள், நம்ம Ajith இப்ப இல்லை, முன்னால் Ajith Vijay எல்லாம் குடிக்கிற சீன் நிறைய வச்சாங்க. மங்காத்தா படத்துல எடுத்ததுக்கெல்லாம் சிகரெட் பிடிப்பாரு நம்ம Ajith. அதுக்கப்புறம் குடிக்க குடி குடி குடி. பிறகு நான் ஆடியோ ஃபங்க்ஷன்லாம் வேண்டுகோள் வச்சேன். பிறகு அதெல்லாம் நீக்கியிருக்காங்க இப்போ. அதனால அந்த குடிக்கிறது எவ்வளோ பெரிய கெடுதல்னு அரசாங்கம் விளம்பரம் பண்ணா கூட அதை கேட்பதை விட நடிகர்கள் சொன்னால் இந்த மக்கள் கேட்கிறார்கள். ஆகவே அவர்கள் நல்ல கருத்தை மக்கள் மனதிலே பதிய வைக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து இன்றைய இந்த கூட்டத்துடைய முக்கியத்துவமே ஆபாச வசனங்களோ ஆபாச காட்சிகளோ தமிழ் படங்களில் கண்டிப்பாக வர வேண்டாம். அப்படி.
பல ஆபாச வசனங்கள், பல வன்முறை காட்சிகள் இடம்பெற்றக்கூடிய இந்த சூழல்ல இந்த ஒரு படத்துல என்ன ஒரு நிகழ்வுன்னு சொன்னா, எத்தனையோ கெட்ட வார்த்தைகள் வந்து பேசுற மாதிரி இடம்பெற்றிருக்கு. ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை மையப்படுத்தி பேசுறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த படத்துல தமிழ் சினிமாவிலே முதல் முறையாக ஒரு பெண், அதுவும் படத்தினுடைய கதாநாயகி, ஒரு பெண் உறுப்பை குறிப்பிட்டு பேசக்கூடிய, வெளியில சொல்லக்கூட முடியாத ஒரு வார்த்தை வந்து இந்த படத்துல இடம்பெற்றிருக்கு. ஒரு பிரச்சனை ஆண்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைனா அதை வெளியில சொல்லுவாங்க. ஆனா பெண்கள் வந்து அப்படியே கூனி குறுகி போயிடுவாங்க. வெளியில கூட சொல்ல முடியாத அளவுக்கு பெண்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழல் வந்து அந்த படத்துல வர வசனங்கள் வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதுல என்னன்னா, நம்மளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒரு பெண்ணா இருக்காங்க, நம்மளுடைய தலைமை செயலாளர் ஒரு பெண்ணா இருக்காங்க, எல்லாத்துக்கும் மேல இந்த சென்சார் ஆபீசரா இருக்கிற லீலா மீனாட்சிங்கிறவங்களும் ஒரு பெண். இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு படத்துல இது போன்ற ஒரு வசனம் இடம்பெற்று இன்னைக்கு அது ஓடிட்டு இருக்கு. சிலர் கேட்டாங்க, படம் ரிலீஸ் ஆகி இத்தனை நாள் பொறுத்து ஏன் இன்னைக்கு ராஜன் சார் வந்து இந்த பிரச்சனை எழுப்பியிருக்காருலாம் கேட்டாங்க. விஷயம் என்னன்னா, படம் வெளியானதுலேருந்து தொடர்ந்து வந்து விடுமுறை நாட்கள், அரசு விடுமுறை நாட்கள், அது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ் வேற. அதனால் வந்து முந்தினத்து தான் ஆஃபீஸே ஓப்பன் ஆகி வந்தாங்க. வந்த உடனே அவங்க ஒரு கருத்து முறையிட்டாங்க. இதுல வந்து என்ன விஷயம்னு சொன்னா, பொதுவாக வந்து இருக்கிற இந்த விஷயங்கள் வந்து என்னென்னா, ஒரு பேசிக் ஒரு ஃபிலிம் எடிட்டர்ன்றதுனால இது இந்த விஷயம் தெரிஞ்சதுனால சொல்கிறேன். நமக்கு ஒரு வயலன்ஸ் ஒரு படத்தில் தேவைப்படுதுன்னு சொன்னால் ஒரு 200 அடி தேவைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா 500 அடி 600 அடி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. சென்சார் போர்டு என்ன பண்ணுவாங்கன்னா கொடுத்துருக்கிறதுலேருந்து இதை ரெடியூஸ் பண்ணணும், உங்களுக்கு வந்து யூஏ சர்டிஃபிகேட் வேணுமா, யூனா யூனிவர்சல், ஏங்கிறது வந்து அடல்ட் ஒன்லி, யூஏன்னா யூனிவர்சல் கம்பைன்ட், அது பேரண்ட்ஸ் அவங்களுடைய கைடன்ஸோட பார்க்குறது தான். அதனால் ஏன் கொடுத்தா அதில் என்ன வேணாலும் பர்மிட் பண்ணலாங்கிறது ஒரு கிளாஸ் கிடையாது. அதுலேயும் வந்து வரைமுறைகள் இருக்குது. அப்போ ஒரு 500 அடி ஒரு வன்முறையான ஒரு சீன் கொடுத்தாங்கன்னா அதை ரெடியூஸ்டு 40% 30% பண்ணும்போது அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்துடும். அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ஒரு டெக்னாலஜி ஒரு டாக்டிக்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு படத்தில் ஒரு 10 இடத்துல கெட்ட வார்த்தை தேவைப்படுதுன்னா 100 இடத்துல வச்சிடுறது. அப்புறம் சென்சாரில் என்ன பண்ணுவாங்கன்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சிலதை கட் பண்ண முடியாத ஒரு சூழல் வரும்போது அதை அவங்க பயன்படுத்திக்கிறது. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது போன்ற வல்காரிட்டி வேர்ட்ஸு 1% கூட அலோவ் பண்ண முடியாத அளவுக்கு அவ்வளோ கேவலமான ஒரு வார்த்தைகள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, ஒரு புண்ணியமான ஒரு இடம், பல விதமான ஆன்மீகவாதிகள்லாம் வந்து வாழ்ந்த இருந்த ஒரு இடம் வந்து VADACHENNAI. ஒரு காலத்தில் அங்கே வந்து படிக்காத அறிவில்லாதவர்கள், படிக்காத பாமரர்கள் சிலர் அங்கே இருக்கிறவங்களை வச்சு பயன்படுத்திக்கிட்டு ரவுடிசத்தை பயன்படுத்தி இப்படி ஒரு வாழ்க்கை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதெல்லாம் இன்னைக்கு எவ்வளோ மாறி இன்னைக்கு எவ்வளோ விதமான விஷயங்கள்லாம் நிறைய கல்வியாளர்கள்லாம் வந்து எல்லாம் மாறி வந்திருக்கிறாங்க. ஒரு சில இடத்துல சில பர்சன்டேஜஸ் இருக்கலாம், ஆனால் அங்கே இருக்கிறது எல்லாமே இப்படிதாங்கிற மாதிரி ஒரு ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாத்த விட உலகத்தின் முதல் தொழிலாளி யாருன்னா மீனவன். அப்படிப்பட்ட உலகத்தின் முதல் தொழிலாளி தன்னோட உயிரை பணைய வைத்து இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளர்களுடைய ஒரு வாழ்வாதாரம் இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களை கொச்சப்படுத்தும் விதமாக ஒரு முதலிரவு காட்சியை வந்து அவங்க வந்து அந்த படகுல கடல்ல செல்ற மாதிரிலாம் இடம்பெற்று இது போன்ற பல பேருடைய மனநிலையை ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாக்கிய ஒரு சூழலில் இவ்வளோ வல்காரிட்டியோட இடம்பெற்றிருக்கிறது. இதுக்கு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தான் இதுக்கான வேலைகள் இறங்கியிருக்கு. தமிழ் சினிமாவின் புரட்சியாளர், கல்வியாளர், தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் K.ராஜன் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முதலில் குரல் கொடுக்கக்கூடியவர். அது விசிடி பிரச்சனையிலிருந்து தொடங்கி சின்ன படங்கள் பல தேட்டர் தர விஷயங்கள் எல்லா விஷயத்துக்கும் முதல்ல குரல் கொடுக்கிறவர். இந்த விஷயத்துக்கு உடனடியாக சென்சார் அதிகாரி அவங்க லீலா மேடம் அவர்களை சந்தித்து இதற்காக அவர் முறையிட்டார். அதற்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டத்துக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணியிருக்கார். அதற்காக தான் அந்த ப்ரெஸ் மீட்டு. நேற்று தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் அவங்க போய் பார்த்து எல்லாத்தையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து நமக்கு கிடைச்ச தகவல் வந்து என்னன்னா, VETRIMARAN வந்து அந்த காட்சிகளை நீக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. பொதுவாக வந்து ரூல் 33ங்கிற பேரில் தான் அதை வந்து அவங்க வாலண்டரி கட்ஸாக அப்ளை பண்ணி கொடுக்கணும். அந்த சவுண்டு மியூட் பண்ணுறது எல்லாத்தையும் அவங்களே கொடுக்கணும். அப்படி கொடுத்து இவங்க அக்செப்ட் பண்ணி அந்த கமிட்டி பார்த்து ப்ராசஸ் பண்ணுறது வந்து 5-6 நாள் ப்ராசஸ். ஆனால் இப்போ இருக்கிற இந்த சென்சார் ஆஃபீஸர் அந்த மேடம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சார், எனக்கும் சமூக அக்கறை உண்டு. ராஜன் சார் என்கிட்ட வந்து நிறைய விஷயம் பேசியிருக்காரு. நான் அவருக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். நானே கூட ஒரு VETRIMARAN கிட்ட பேசி பர்சனலாக கூட நான் இதுக்காக ஸ்டெப் எடுத்தேன். எனக்கு அவங்க வாலண்டரி கட்ஸ் ரூல் 33 பிரகாரம் எனக்கு கொடுத்தாங்கன்னா ஒரே நாளில் இந்த விஷயத்தை நான் வந்து முடிச்சு தரேன், நான் கட் பண்ணி எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணி தரேன்ற ஒரு அசூரன்ஸ் வந்து அவங்க எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது விஷயமா இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்டு இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் இன்னைக்கு அலோவ் பண்ணோம்னா நாளைக்கு இன்னும் எந்த மாதிரி ஒரு மோசமான விஷயங்கள்லாம் சந்திக்கணுன்றது வந்து நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு விஷயம் இருக்குது. ஸோ சென்சார் போர்டு மட்டும் இல்லை, திரைப்பட கலைஞர்கள் மட்டும் இல்லை, தயாரிப்பாளர்கள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு கலைஞர்களும் எல்லாரும் சமூக அக்கறையோடு செயல்படணும். ரொம்ப கேவலமான படங்கள் இன்னைக்கு வந்து இருட்டு அறையில் முரட்டு குத்துல வந்து ஒருத்தர் பல்லு படம் பார்த்துன்னு ஒருத்தர் படம் இந்த மாதிரிலாம் வந்து எப்படி இதெல்லாம் வந்து டாலரேட் பண்ணுறாங்க என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இது ஒரு தவறான ஒரு சமூகத்திற்கு தவறான ஒரு விஷயத்துக்கு வந்து போகுது. இதில் பாதிக்கப்பட போகிறது நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன்ஸ் எல்லாரும் தான். இந்த ஒரு விஷயத்த ஒரு மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு ராஜன் சார் வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக அந்த ப்ரெஸ் மீட் வச்சிருக்காரு. அவர் வந்து தமிழ் திரைப்பட பாதுகாப்பு கழகம்ன்ற மூலமாக இது போன்ற எல்லா விதமான திரைப்பட சம்பந்தப்பட்ட எல்லா விதமான விஷயமும் அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் எனக்கு சற்று முன் கிடைச்ச தகவல் வந்து நம்ம சென்சார் ஆஃபீஸர் அவங்க மேடம்லேருந்து VETRIMARAN எல்லா சைட்லுமே அவருடைய கண்டிஷனுக்கு வந்து அவர் சொன்ன விஷயத்துக்கு வந்து மன்னிப்பு கேட்க போகிறதாகவும் இது எல்லாத்தையும் உடனே கட் பண்ண போகிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கிறதா இப்போ சொன்னாங்க.